Bhavatharini அவர்கள் பற்றி நான் ஃபஸ்ட்டு எனக்கு சர்ப்ரைஸான ஒரு விஷயம் இருக்குது. அதே மாதிரி ஒரு மாதத்துக்கு முன்னாடி நான் ஒரு விஷயம் கேள்விப்படும் போது ஷாக்கிங்காகவும் இருந்தது. ஃபஸ்ட்டு சர்ப்ரைஸான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஹோட்டலுக்கு முதல் முறையாக டேப் ரெக்கார்டு வந்து ஸ்பீக்கர்லாம் வாங்கி வச்சிருக்காங்க. அப்படி வாங்கி வச்சிருக்கும் போது எங்கள் ஹோட்டலில் நான் சாப்பிட்டுட்டு இருக்கும் போது எங்கள் அண்ணன் வேகமாக போய் இப்போ பாரு ஒரு புது பாட்டு போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு போடுறாரு. இளையராஜா அவருடைய பையன் தான் மியூசிக் போட்டிருக்காரு அப்படின்னு சொல்கிறாரு. அந்த பாட்டை ப்ளே பண்ணால் பூத்தது பூத்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாய்ஸ் வருது. யுவன் அப்படின்னு சொல்கிறாரு. எனக்கு அந்த மியூசிக்கை பற்றி எனக்கு தெரியல, நான் ரொம்ப சின்ன பையன். ஆனால் அந்த வாய்ஸ் வந்து இவ்வளோ பெக்லியராக இருக்கே, இந்த வாய்ஸ் கேட்கும் போது ஒரு கொஞ்சம் குரலாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப வந்து சர்ப்ரைஸ் ஆனேன். அப்போ தான் இவங்க வந்து bhavatharini அப்படின்ற விஷயம்லாம் சொன்னார். ஏன்னா எங்கள் அண்ணனுக்கு வந்து மியூசிக் மேலே பயங்கர இன்ட்ரெஸ்ட் அந்த டைமில். ஸோ அப்போ எனக்கு ஒரு சர்ப்ரைசிங் ஃபேக்டராக வந்து bhavatharini அவர்கள் இருந்தாங்க. நான் பிக் எஃப்எம்ல ஆர்ஜேவா ஜாயின் பண்ணும்போது அவங்களை இன்டர்வியூ எடுக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து கிடச்சது. அதுக்கப்புறம் இந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஏஆர் ரஹ்மான் சாருடைய டீமில் இருக்கக்கூடிய ஒரு சிலர் வந்து நமக்கு ஃப்ரெண்டாக இருக்காங்க. ஏஆர் ரஹ்மான் சார் கிட்ட வந்து yuvan shankar raja அவர்கள் வந்து மீட் பண்ணியிருக்காரு. மீட் பண்ணி இந்த மாதிரி தன்னுடைய சிஸ்டருக்கு 4th ஸ்டேஜில் வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது, எல்லா டாக்டரும் வந்து சொல்லிட்டாங்க, இனிமேல் ஒன்றும் செய்ய முடியாது, கைமீறி போயிருச்சு அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. நம்ம வேணும்னா ஆன்மீக முறைப்படி ஏதாவது ட்ரை பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஏஆர் ரஹ்மான் அவர்கள்கிட்ட வந்து பேசியிருக்காரு. ஏஆர் ரஹ்மான் அவர்களும் ஒரு சில விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காரு, இப்படி ட்ரை பண்ணலாம் அப்படி ட்ரை பண்ணலாம் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. அந்த முயற்சிகளும் பண்ணியிருக்காங்க. அந்த முயற்சிகளை தொடர்ந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்காவில் ஒரு புத்தா ரிலேட்டடான ஒரு ஆயுர்வேதா நினைக்கிறேன், மாங்கு இவங்கெல்லாம் அங்கே வந்துட்டு போகிற ஒரு ஆயுர்வேதா கிளினிக்கில் தான் வந்து முயற்சிகள் எப்படியாவது தன்னுடைய சகோதரியை காப்பாற்றிட மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு yuvan shankar raja அவர்கள் முயற்சி எடுத்தார். அந்த முயற்சி கைகூடாமல் போன ஒரு விஷயம் ரொம்ப வருத்தம் அளிக்குது. எப்படி 4th stage வரைக்கும் தெரியாமல் இருந்தாங்க அப்படின்றத பற்றி பேசும்போது இது 1 மந்த்துக்கு முன்னாடியே தெரியும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இதை கான்ஃபிடென்ஷியலாக வச்சுக்கணும் அப்படின்றதுனால அந்த விஷயத்த சொல்லவே இல்லை. மீடியாவில் நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியும். ஆனால் எல்லாருமே வந்து அவங்க ஃபேமிலியை ரெஸ்பெக்ட் பண்ணி அவங்களே வெளியே சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்ததுனால மேக்ஸிமம் யாருமே வந்து லீக்கே பண்ணவே இல்லை. ஸோ அப்படி இருக்கும்போது நான் கேள்விப்பட்ட விஷயம் என்ன அப்படின்னா, இவங்க வந்து ரொம்ப ஃபிட்டாக தான் இருப்பாங்க எப்பயுமே. அதாவது நார்மலாக வந்து நமக்கு வந்து தோணும் இல்லையா, நம்ம ஃபிட்டாக இருக்கோம், ஆரோக்கியமாக இருக்கோம், லீனாக இருக்கோம் அப்படின்னா நமக்கு ஒன்றும் வராது அப்படின்ற ஒரு ஃபீல் தான் இருக்கும். ஸோ அவங்க bhavatharini அக்காவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2020 அவங்களுக்கு பித்தப்பையில் ஒரு இஷ்யூ இருந்திருக்கு. அதனை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு வயிற்று வலி வரும்போது நம்மளும் வீடுகளில் இதெல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஸோ இதை வந்து நம்ம கவனிக்கணும் அப்படின்றதுக்காக தான் இதை நான் இன்னும் ரொம்ப அடிக்கோடிட்டு காட்டுறேன். என்ன பண்ணுவோம், ஒரு பிங்க் கலர் டானிக் எடுத்து குடிப்போம். எப்பா அசிட்டியாக இருப்பா, அது குடிச்சா சரியா இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு குடிப்போம். அதே மாதிரி வந்து கொஞ்சம் கை வலிக்குது கால் வலிக்குது அப்படின்னா என்ன பண்ணுவோம்னா, இப்போ கொரோனாக்கு அப்புறம் ரொம்ப அதிகமாயிருச்சு, எப்போ அந்த 650 வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அந்த டேப்லெட் எடுத்து போடுறதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி bhavatharini அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிங்க் கலர் டானிக்கை குடிக்கிறதா இருக்கட்டும், மாத்திரை எடுத்து போடுறதா இருக்கட்டும், வயிறு வலிக்குது நார்மலாக இது போட்டால் சரியாயிரும் அப்படின்ற ஒரு ஃபீல்லே தான் வந்து இருந்திருக்காங்க. ஸோ இப்படி இது நடைமுறையில் நிறையா வீடுகளில் இருக்குது.
மெடிக்கல் ஷாப்பில் போய் ஒரு பெயின் கில்லர் வாங்குறதுலேருந்து ஆரம்பித்து இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது. அந்த மாதிரி அவங்க நம்ம ஆரோக்கியமானதானே இருக்கும், இது சாப்பிட்டா சரியாயிரும் அப்படின்ற ஒரு ஃபீல்டில் தான் வந்து இருந்திருக்காங்க. நான் இப்போ சொல்ல வர்றது, இந்த டேப்லெட்ஸ்லாம் சாப்பிட்டதுனால தான் கேன்சர் வந்துருக்கு, இதுதான் நேரடி காரணம்னு சொல்ல வரலை. இந்த டேப்லெட்லாம் மறைமுகமாக அவங்களுக்குள்ளே இருந்த கேன்சரை டெஸ்ட் பண்ண விடாமல் பண்ணியிருக்கு. என்னென்னா, அப்போ சரியாயிடுச்சு, நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வேலையை பார்க்க போயிருக்காங்க. ஒரு வேளை என்னடா நமக்கு அடிக்கடி தலைவலி வருது, வயிற்று வலி வருது, பிரச்சனையாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்கிட்ட அப்போவே போய் செக் பண்ணியிருந்தா, டீட்டெயில்டாக டெஸ்ட் எடுத்திருந்தா ஆரம்ப கட்டத்திலேயே கேன்சரை மேபி அவங்களால கண்டுபிடிச்சிருக்க முடியும், இந்நேரம் சரி பண்ணியிருக்க முடியும்ன்றது தான் அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸினுடைய ஒரு வருத்தமான விஷயமா இருக்குது. ராஜா சாருடைய ஃபேமிலியை பொறுத்தவரையும் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த நீங்கள் நான் ராஜா சார் அப்படின்னு சொல்லிட்டு மிர்ச்சியில் ஒரு ஷோ வந்து செந்தில் நான் பண்ணியிருப்பாரு. அதற்காக நமக்கு ராஜா சார் வந்து நிறைய முறை மீட் பண்ண, அவங்க ஃபேமிலியை நிறைய முறை மீட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா bhavatharini அவர்கள் வந்து சொல்லுவாங்க, சின்ன வயசில் எங்கள் அப்பாவை மிஸ் பண்ணக்கூடாதுன்றதுக்காக நாங்கள் தான் சொல்லுவோம். ஏன்னா பயங்கர பிஸியாக இருப்பார், டே நைட் வந்து அவர் வந்து ரெக்கார்டிங் ஸ்டூடியோ அப்படின்னு வந்து போயிட்டு இருக்கோம். அவர் பேப்பர் படிக்க மாட்டார், மேகசின் பெருசாக வந்து படிக்க மாட்டார், பெரிய அளவில் கூட படங்கள்லாம் பார்க்க மாட்டார். அவருக்கு வரக்கூடிய படங்களை தான் பார்ப்பார், ரீ ரெக்கார்டிங் அந்த மாதிரி. ஸோ எல்லாமே நோட்ஸு, மியூசிக்கு இந்த ஃபீல்டில் தான் வந்து இருக்கும். அப்படி இருக்கும்போது சண்டே மட்டும் நாங்கள் என்ன கேட்போம்னா, எங்களோட ஸ்பெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவோம். அவர் வந்து விஜிபியில் வந்து ஸ்டூடியோவில் வந்து ரெக்கார்டிங் வந்து நடக்கும். அந்த டைமில் எங்கள் 3 பேரையும் வந்து விஜிபிக்கு கூட்டிகிட்டு போவார். ஸோ பிரதர்ஸ்லாம் வந்து என்ன தான் சொல்லுவாங்க, அப்பாட்ட கேளு அப்பாட்ட கேளு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நான் தான் போய் அப்பாட்ட சொல்லி பெர்மிஷன் வாங்கி நாங்கள் 3 பேரும் போவோம். அப்பா ஒரு ரூமில் வந்து ரெக்கார்டிங் பண்ணிட்டு இருப்பாரு, நாங்கள் ஒரு ரூமில் இருப்போம். விஜிபியில் போய் விளையாடுறதுக்கு அந்த சண்டேக்காக நாங்கள் எல்லாரும் வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பிரதர்ஸ்க்கும் அப்பாவுக்கும் ஒரு செல்ல குழந்தையாக இருந்தவங்க தான் வந்து bhavatharini அவர்கள். அவங்களுடைய டைனிங் டேபிளில், இளையராஜா சாருடைய டைனிங் டேபிளில் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு இருக்கும்போது நிறைய மியூசிக் சம்மந்தமாக பேசுவாங்க. அதுவும் பர்டிகுலராக கார்த்திக் ராஜா அவர் பண்ண பாடல்கள்லாம் போட்டு காட்டுவார். அப்போ கூட ராஜா சார் சொல்லுவாராம், நெகட்டிவாக ஒரு வார்த்தை இருக்குது அப்படின்னா அது வேணாம், ஏன்னா அதை பாடுவாங்க, நிறைய பேர் பாடுவாங்க, அப்படிங்கும்போது நெகட்டிவான வார்த்தைகள் வேணாம் அப்படின்ற அளவுக்கு பாடல் வரிகளை கூட ரொம்ப கவனமாக பார்க்கக்கூடியவர் வந்து ராஜா சார். தன்னுடைய பையன் கார்த்திக் ராஜா அவர்களுக்கும் இதை தான் வந்து கைட் பண்ணுவாராம். ஸோ இந்த மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ சின்ன வயசுலேருந்தே அப்பாவாக இருக்கட்டும், அண்ணனாக இருக்கட்டும், தம்பியாக இருக்கட்டும், எல்லாருக்கும் இந்த ட்ராக் பாடுறது அப்படின்றது, ஒரு சிங்கர் பாடுறதுக்கு முன்னாடி மியூசிக் போட்டோன்னே ட்ராக்ல பாடுவாங்கல்ல, இந்த விஷயத்தை வந்து bhavatharini அவர்கள் தான் வந்து பாடுவாங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது நீங்கள் கோவா அப்படின்ற ஒரு படம் இருக்கும், அதில் வந்து ஃபேமிலி சாங்கே வந்துருக்கும். ஸோ தான் அப்பா பிறந்த ஊர், அப்பாவோட இது நினைவாக அவர் பண்ணணும்னு சொன்னாருன்னு சொல்லிட்டு ஒரு குடும்ப சாங்காகவே வந்து விபி அவர்கள் வந்து பண்ணியிருப்பார். அதில் வந்து விபி பாடியிருப்பார், பிரேம்ஜி பாடியிருப்பார், கார்த்திக் ராஜா, யுவன், இவங்க 4 பேரும் பாடுறதா தான் இருந்தது. ஸோ அந்த டைமில் bhavatharini அவர்கள், என்ன நீங்கள் 4 பேர் மட்டும் பாடுறீங்க, நானும் பாடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு செல்லமாக சண்டை போட்டு எனக்கு வேணும் 2 லைனாவது வேணும், நான் பாடியே ஆவேன் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பாடியிருக்காங்க கோவாவில். இந்த மாதிரி எல்லா பிரதர்ஸ்க்கும் சித்தப்பாவோட பசங்களாக இருக்கட்டும், தன்னுடைய அண்ணனாக இருக்கட்டும், எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செல்லமாக எப்பயுமே வீட்டில் ஒருத்தவங்க இருப்பாங்களே, எல்லாருக்கும் ஃபேவரட்டாக. ஸோ அந்த மாதிரி ஃபேவரட்டாக இருந்தவங்க தான் bhavatharini அவர்கள். அவங்ககிட்ட ஆர்ஜே செந்தில் ஒரு தடவை மிர்ச்சிக்காக கேட்கும் போது சொல்லியிருந்தாங்க, அப்பா வந்து உங்ககிட்ட வந்து ஏதாவது பாட்டு கம்போஸ் பண்ணி சின்ன வயசில் வந்து காட்டியிருக்காரா அப்படின்னா நிறையா சாங் காமிச்சிருக்காரு, எனக்கு ரொம்ப ஞாபகத்தில் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, ஒரு தடவை நானும் எங்கள் பாட்டியெல்லாம் இருக்கும்போது என்ன பெத்த ஆத்தான்னு ஒரு பாட்டு இருக்கும், ஒரு அம்மா பாட்டு. அந்த பாட்டை போட்டு காட்டினாரு அப்பா. அப்படி அப்பா போட்டு காட்டும் போது என்னோட பாட்டி வந்து கண் கலங்கி அழுதாங்க, அதை என்னால் மறக்கவே முடியாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி அப்பா கண்மணி பாட்டு இருக்குல்ல, குணா படத்தில் வந்த பாட்டு, ஸோ அந்த பாட்டை எடுத்துகிட்டு வரும்போது ஒரு புதுசாக ஒன்று பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸைட்மெண்ட்டோட வந்து ப்ளே பண்ணி காமிச்சாங்க. இது எனக்கு வந்து பயங்கரமாக ஞாபகம் இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ எல்லா அப்பாக்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பசங்களை விட பொண்ணுங்க அப்படின்றவங்க வந்து ரொம்ப க்ளோஸ் டு the ஹார்ட்டாக தான் இருப்பாங்க. அந்த மாதிரி க்ளோஸ் டு the ஹார்ட்டாக இருந்த bhavatharini அவர்கள் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ராஜா சார் அவர்களுக்கும் யுவன் சங்கர் ராஜா, கார்த்திக் ராஜா அவர்களுக்கும் 2011 அக்டோபரில் அவங்க அம்மா வந்து தவறி போயிட்டாங்க. அவங்க அம்மா தவறி போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வருத்தத்தில் இருக்கும்போது ஒரு 5 வருடம் கழித்து அவங்க அம்மாவினுடைய பிறந்த தினத்திலேயே யுவன் சங்கர் ராஜா அவர்களுடைய பொண்ணு பிறந்தாங்க, ஜியா. ஸோ யுவன் சங்கர் ராஜா வந்து ரொம்ப டிப்ரெஸ்டாக இருந்தார் அம்மா தவறி போனதுக்கப்புறம். அப்படி இருக்கும்போது அந்த குழந்தை அம்மாவோடைய பிறந்தநாளில் பிறந்த உடனே முதல்ல bhavatharini அவர்கள் தான் சொல்லியிருக்காரு, இங்க பாரு உனக்கு வந்து அம்மாவே குழந்தைய பிறந்திருக்காங்க, அதே டேட்டில் பிறந்திருக்காங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபேமிலிக்கு மறுபடியும் ஒரு சந்தோஷம் அப்படின்றது வந்து பூத்து குலுங்க ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா அம்மாவை இழந்தப்ப வந்து யுவன் அவர்களாக இருக்கட்டும், ராஜா சாராக இருக்கட்டும், கார்த்திக் ராஜா சாராக இருக்கட்டும், bhavatharini, இவங்க எல்லாருமே, ஏன்னா எல்லாருமே அவங்க அம்மா கிட்ட அவ்வளோ க்ளோஸ். நான் சின்ன வயசில் 4:30 மணிக்கு எந்திரிச்சு வீட்டுக்குள்ள வந்து ஒரு மியூசிக்கு போட்டு எல்லாரையும் எழுப்புறதுலேருந்து ஆரம்பிச்சு, இந்த மார்கழி மாதம்லாம் இருக்குது அப்படின்னா வந்து திருப்பாவை போடுறதுலேருந்து ஆரம்பிச்சு, குருக்களை பாட வைக்கிறதுலேருந்து, கொலு வந்துச்சுன்னா பாடுன்னு சொல்லிட்டு பசங்களெல்லாம் என்கரேஜ் பண்ணுறதுலேருந்து எல்லாமே அவங்க அம்மா தான் பண்ணுவாங்க. ஸோ அவங்க அம்மாவை இழந்திருக்கும் போது இவனுடைய குழந்தை அம்மாவுடைய பிறந்த நாளில் பிறக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் குடும்பத்தை எல்லாரையும் வந்து ஒரு மாதிரி அவங்க வந்து ஷையாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அவங்க பிரதர் அவங்க ஃபேமிலின்னு வந்துக்கிட்டால் ஒரு மாதிரி கலகலப்பாக தான் இருப்பாங்க. ஏன்னா நம்ம அவங்க ஃபேமிலியோட ஒரு சில இன்டர்வியூ எடுக்கும்போது அவங்கள பார்த்துருக்கோம். ஸோ அப்படிப்பட்ட bhavatharini அவர்கள் இன்றைக்கி இல்லை அப்படின்றது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நம்மளாலே ஏற்றுக்க முடியல. ஏன்னா நான் ஒரு சில முறை தான் அவங்கள பார்த்துருக்கேன், பேசியிருக்கேன். ஒரு கள்ளம் கபடம் இல்லாத சிரிப்பு அவங்கக்கிட்ட இருக்கும். இந்த டவுன் டு the எர்த்துன்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு இசைஞானி இளையராஜாவுடைய பொண்ணு இவ்வளோ டவுன் டு எர்த்தாக இருக்காங்களா அப்படின்னு வந்து தோணும். ஆடம்பரம்ன்றதே சுத்தமாக கிடையாது, எளிமை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அவ்வளோ வந்து சாஃப்டாக இருக்கக்கூடிய ஒரு பொண்ணு. நீங்கள் யோசித்து பாருங்கள், அவங்களுடைய பாட்டில் ஒளியிலே தெரிவது பாட்டாக இருக்கட்டும், வானவில்லே சாங்காக இருக்கட்டும், ரமணால காற்றில் வரும் கீதமே பாட்டாக இருக்கட்டும், தாலாட்ட வருவாளா பாட்டாக இருக்கட்டும், இந்த பாட்டில் எல்லாத்துலேயுமே ஒரு யூனிக்கான ஒரு வாய்ஸ் இருக்கும். ஒரு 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 கொஞ்சலோட சின்னதாக ஒரு சிரிப்போட சேர்ந்து வந்து பாடியிருப்பாங்க. அவங்க இல்லை அப்படின்றது அவங்களுடைய குடும்பத்துக்கு, பர்டிகுலராக ராஜா சாருக்கு ஏற்கனவே அவங்களுடைய மனைவியை இழந்துட்டாரு, இப்போ மகளை இழந்துட்டாங்க அப்படின்னு நினைக்கும் போது அவருக்கு மிகப்பெரிய சக்தியை கொடுக்கணும். யுவன் சங்கர் ராஜா அவர்களுக்காக இருக்கட்டும், கார்த்திக் ராஜா அவர்களுக்காக இருக்கட்டும், ராஜா சாருக்காக இருக்கட்டும், மிகப்பெரிய சக்தியை கொடுக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய மிகப்பெரிய ப்ரேயராக. இந்த ஃப்ரைடே நான் வந்து ரெக்கார்ட் பண்ணுறது ஃப்ரைடே தான், இந்த வீடியோ உங்களுக்கு சாட்டர்டேல வரும். ஆனால் ஃப்ரைடே அன்னைக்கு நான் ப்ரே பண்ணும்போது ராஜா சாருக்கு ஒரு மிகப்பெரிய சக்தி கிடைக்கணும், இந்த இழப்பை கண்டிப்பாக ஈடுகட்ட முடியாது, ஆனால் அதை தாங்கக்கூடிய சக்தி வந்து ராஜா சார் கொடுக்கணும்னு தோணுச்சு. ஏன்னா நம்ம வந்து ரொம்ப டிப்ரெஷனில் இருக்கும்போது, சோகமாக இருக்கும்போது எத்தனை பாடல்கள், அவருடைய பாடல்கள் வந்து நம்ம வாழ்க்கையில் ஒரு முன்னேறதுக்கும், அதாவது சொல்லுவாங்கல்ல கன்சோல் பண்ணுறதுக்கும் அவருடைய பாடல்கள் வந்து அவ்வளோ காரணமாக வந்து இருந்திருக்கு. அப்படி இருக்கும்போது நான் வந்து அவருக்காக ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து நான் வந்து ப்ரே பண்ணிக்கிட்டேன். நீங்களும் நீங்கள் வந்து உங்களுடைய கடவுள் இருப்பாங்கல்ல, அவங்கள இல்லை நீங்கள் கடவுளை நம்பலை, நான் இயற்கையை தான் நம்புகிறேன்னா அந்த இயற்கையை ஸ்ட்ராங்காக ப்ரே பண்ணிக்கோங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லணும்னு தோணுச்சு. bhavatharini சிஸ்டருடைய ஆத்மா சாந்தி அடையட்டும்.